தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ ஏலத்தில் அம்மன் புடவை விடுறாங்க, அதை நம்ம வாங்கி உடுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கணுங்களே. உங்களுக்கு அம்மன் கோயிலில் பிரசாதம் எப்படி சாப்பிட்றோம், தெய்வீக பிரசாதம் அப்படின்னு சாப்பிட்றோமில்ல, அதுபோல் அம்மனுடைய சேலைகளை தீட்டு தடங்கு நாட்கள் இல்லாமல் மற்ற நாட்களில் வந்து கட்டிக்கிறது நல்லதுங்க. ஸோ ஒரு வெள்ளிக்கிழமை நாட்களில் பூஜை பண்ணுறீங்க, கோயிலுக்கு போகிறீங்கன்னா அன்றைக்கி கட்டிட்டு போகிறது நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கெடு இதுகளுக்கு தவிர்த்து போட்டு சுப இதுகளுக்காக அந்த புடவையை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆச்சாரமாக இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி இருந்து போட்டிங்கன்னா பாதிப்பு இல்லைங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. அந்த புடவை கட்டி போட்டு படுக்கைக்கு போகக்கூடாதுங்க. பெட்டில் படுக்கிறது ஏழ்றது அந்த மாதிரி காரியங்கள் பண்ண வேண்டாங்க. அப்படின்னா நீங்கள் உடைகளை மாற்றிக்கோணுங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா பாதிப்பும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.